அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் தற்போது TNPSC தேர்வு அல்லது கல்லூரி சேர்க்கை போன்ற காரணங்களுக்காக தமிழ் வழியில் படித்தமைக்கான சான்றிதழ் வேண்டி இ-சேவை மையத்தில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்திருப்பார்கள். அவ்வாறு விண்ணப்பித்த மாணவர்களுடைய விண்ணப்பத்தினை தற்போதைய பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளி பதிவேடுகளை சரிபார்த்து EMIS தளத்தில் அப்ரூவ் செய்வது எப்படி அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்க யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். அங்க அஞ்சாவதா பாத்தீங்கன்னா அப்ரூவல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனுவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலா சப் மெனு நிறைய ஓப்பன் ஆகும். அதுல ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா G2C அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்ரூவல் G2C அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் டைப், அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய PSTM, government school, conduct certificate, duplicate transfer certificate and all அப்படின்னு இருக்கும். அதுல நம்ம PSTM government school அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல ஆல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆல் அப்படின்னு கொடுத்துருந்தா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ PSTM certificate வேண்டி, அதாவது தமிழ் வழியில் படித்தமைக்கான சான்றிதழ் வேண்டி விண்ணப்பித்த மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். அதில் நம்ம ஆல்ரெடி அப்ரூவல் கொடுத்தது, ரிஜெக்ட் பண்ணது, பெண்டிங் எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். ஸோ எங்கள் பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாணவர்கள் தான் விண்ணப்பித்திருந்தாங்க. அதில் 3 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ணியாச்சு. ரிமைனிங் 3 இருக்கிறதுனால ஒரு பேஜ்லேயே முடிஞ்சிருச்சு. ஒரு சில பள்ளிகளில் 2, 3, 4 அப்படின்னு சொல்லி நிறைய பேஜஸ் இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல கிளிக் பண்ணி நீங்க பெண்டிங்கை மட்டும் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. பெண்டிங்கை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ யாருக்கு நம்ம இனிமே அப்ரூவல் பண்ணணுமோ அந்த மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த இடத்துல நீங்க அப்ரூவல் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா ஆல்ரெடி நம்ம அப்ரூவல் கொடுத்த மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட் திரும்ப இப்போ பெண்டிங் தான் நமக்கு தேவை. அதனால பெண்டிங்கை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த 3 மாணவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்தமைக்கான சான்றிதழ் வேண்டி விண்ணப்பித்திருக்காங்க. இந்த மாணவர்களுக்கு நம்ம இன்னும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெரிஃபை பண்ணி அப்ரூவல் கொடுக்கல. ஸோ இந்த மாணவர்களுக்கு தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாணவர்கள் என்னைக்கு விண்ணப்பித்தாங்க, அந்த விண்ணப்பித்த தேதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கான டார்கெட் டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டூடெண்ட் பாருங்க, ஒரு 16/2/2024 அப்ளை பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ள 26/2/2024க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெரிஃபை பண்ணியிருக்கணும். நம்ம பண்ணல. ஸோ அதனால இப்போ பண்ண போறோம். ஸோ அவர் விண்ணப்பித்த தேதியிலிருந்து ஒரு 10 நாட்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணி அப்ரூவல் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால தினந்தோறும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இந்த அப்ரூவல்ல போயிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ ஒரு மாணவருக்கு எப்படி அப்ரூவல் கொடுக்கறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். அதுக்கு உங்கள் ஆதார் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கையில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு அந்த மாணவருக்கு நேராக இருக்கக்கூடிய ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் G2 service PSTM certificate அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவனுடைய சுய விவரங்கள் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ மாணவருடைய நேம் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும், மாணவருடைய ஃபாதரோட நேம் அண்ட் மதரோட name, next date of birth கொடுத்துருப்பாங்க, நெக்ஸ்ட் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. EMIS ஐடி அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி படித்த மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா EMIS ஐடி இந்த இடத்துல இருக்காது. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறமா படிச்சுட்டு போன மாணவர்களுக்கு இந்த இடத்துல EMIS ஐடி இருக்கும். அவர் தெரிஞ்சிருந்தால் அவர் என்டர் பண்ணியிருப்பார், தெரியல அப்படின்றதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணாமல் விட்டுருந்துருக்கலாம். நெக்ஸ்ட் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து எந்த வகுப்புல இருந்து எந்த வகுப்பு வரைக்கும் நம்ம பள்ளியில் படித்தாரு, அந்த வகுப்பு எந்த அகாடமிக் இயர்ல இருந்து வருது அப்படின்ற டீடைல்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து 1வதுல இருந்து 8வது வரைக்கும் நமது பள்ளியில் படிச்சிருக்காரு. 1வது எந்த அகாடமிக் இயர்ல படிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 9 to 10, 8வது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 to 17 வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்காரு. ஸோ உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளியில பராமரிக்கக்கூடிய சேர்க்கை நீக்கல் பதிவேடை எடுத்துட்டு இந்த 9 to 10 academic இயர்ல இந்த மாணவர் படிச்சது உண்மைதானா அப்படின்னு சொல்லி நம்ம வெரிஃபை பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு கீழே தெரியக்கூடிய அந்த காப்பி ஆஃப் டிசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க ப்ளூ கலர்ல. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த மாணவர் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசி வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. ஸோ இப்போ பள்ளி தலைமை ஆசிரியர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சேர்க்கை நீக்கல் பதிவேடை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா 9 to 10, 1வதுலேருந்து 16 to 17 வரைக்கும் படித்தது உண்மைதானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சேர்க்கை நீக்கல் பதிவேடை எடுத்துக்கோங்க. ஓகே, சந்தோஷ் அப்படின்ற மாணவர் படிச்சிருக்காரு. அவங்களுடைய அப்பா அம்மா பேர் செக் பண்ணிக்கோங்க, டேட் ஆஃப் பர்த் செக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போ ஜாயின் பண்ணார், நம்ம ஸ்கூல்ல எப்போ சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இயரை எப்போ டிசி வாங்கியிருக்காரு, இந்த விவரங்களை சரி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நீங்க என்ன பண்ணிக்கோங்க, பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. அவர் படிச்சது கன்ஃபார்ம் அப்படின்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அப்ரூவ் அண்ட் ரிஜெக்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அப்ரூவல் கொடுத்துடலாம். ரிஜெக்ட் பண்றது எப்படி அப்படின்ற பத்தி நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஸோ இது சரியா இருக்கிறதுனால நம்ம வந்து அப்ரூவை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபைல் அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லுவோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமது பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு பதிவேடை வந்து அந்த மாணவர் தொடர்பான பதிவேடை நம்ம வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஎஃப் மட்டும்தான் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபைல் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா PDF and file size பார்த்தீங்கன்னா 2 MB அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி அந்த சான்றிதழ்களை அல்லது ரிஜிஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் இந்த வீடியோனுடைய டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி அந்த ரிஜிஸ்டர் நீங்கள் அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்து PDF convert பண்ணி வச்சிருப்பீங்க, அதை இங்கே அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கு சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கேலரிஸ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் அந்த மாணவருக்கான பதிவேடுகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த மாணவருக்கான பதிவேடு வந்து PDF வந்து அப்லோட் ஆயிரும். ஸோ ஃபைல் அப்லோடோட சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நெக்ஸ்ட் சைனிங் அத்தாரிட்டி நேம், யார் இதை வெரிஃபை பண்ணி சைன் பண்ணுறா அப்படின்ற ஒரு நேம் கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய நேம் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. மேக்சிமம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவருடைய நேமையும் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஏன் பள்ளி தலைமை ஆசிரியர் பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உண்மைத்தன்மை, அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் இல்லை ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் தான் முழு பொறுப்பாவார். ஸோ அதனால பள்ளி தலைமை ஆசிரியர் தங்களுடைய நேமை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த என்டர் பண்ணதுக்கு அப்புறமா ஆதார் நம்பர் அண்ட் ஆதார் கூட லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கையில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேஜ் வந்து உங்களுக்கு ரீலோட் ஆகி நெக்ஸ்ட் எக்ஸ்டர்னலாக ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா CDAC e-sign services அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதார் நம்பர் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். இந்த இடத்துல வெரிஃபை பண்ணக்கூடிய ஆசிரியரினுடைய ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு நீங்க என்டர் பண்ண ஆதார் நம்பர் சரிதானா அப்படின்றத இங்க தெரியக்கூடிய அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மறுபடியும் அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆதார் ஓடிபி மூலமா தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இ-சைன் பண்ண போறோம். அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழுக்கு அந்த மாணவரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு A4 சீட்ல பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வருவாரு. நம்ம ஃபில் பண்ணி அதில் சீல் வச்சு சைன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அதெல்லாம் தேவையே கிடையாது. அவர் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். நம்ம ஆன்லைன்லேயே வந்து பாத்தீங்கன்னா வெரிஃபை பண்ணி இ-சைன் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஆதார் ஓடிபியை பேஸ் பண்ணி இ-சைன் பண்றாங்க. ஸோ அதுக்கு ஆதார் ஓடிபி டிஃபால்ட்டாவே செலக்ட் ஆயிருக்கும். கீழே தெரியக்கூடிய கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய கெட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பேஜ் உங்களுக்கு ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஆதார் கூட லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கீழே லாஸ்ட் 4 டிஜிட் கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபி இங்க என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி வரல அப்படின்னு சொன்னா திரும்ப ரீசெண்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை கிளிக் பண்ணி நீங்க ரீசெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஆதார் கூட லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணிருங்க. ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா 6 டிஜிட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதை என்டர் பண்ணோன்னே இந்த செக் பாக்ஸ் வந்து டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் திரும்ப கீழே அந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப மறுபடியும் அது வந்து ப்ராசஸ் ஆயிட்டு இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்க, அந்த மாணவருக்கு நேரம் திரும்ப வாங்க. இப்போ சந்தோஷ் அப்படின்ற மாணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அப்ரூவல் கொடுத்துட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவருக்கு பெண்டிங் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மாணவர்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ரூவல் கொடுக்கல. ஸோ அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்டிங் அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் டவுன்லோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவருக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல ஒரு ஆரோ சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த மாணவர்களுக்கான தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் வந்து PDF நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ண சர்டிஃபிகேட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அந்த மாணவரை வர சொல்லி நீங்கள் கையில் கொடுத்துடலாம். அல்லது அந்த மாணவருடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அல்லது அந்த மாணவர் வந்து விண்ணப்பித்திருப்பார் இல்லைங்களா ஆன்லைன்ல இ சேவை மையத்தில், அவருக்கே வந்து ஸ்டேட்டஸ் போயிட்டு அவரே அங்கே டவுன்லோட் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணாலும் சென்ட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவர் விண்ணப்பித்த இ சேவை மையத்திலேயே போய் டைரக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுனாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறதுக்கு திரும்ப டவுன்லோட் கொடுத்துட்டு டாக்குமெண்ட்ஸ் உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. திரும்ப இதை கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணால் அந்த சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துட்டு நீங்கள் அந்த மாணவனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு இந்த மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணாலும் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் நமது பள்ளிக்கு தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் வேண்டி விண்ணப்பித்த மாணவர்களுடைய விண்ணப்பத்தினை ஆதார் OTPயை பயன்படுத்தி அப்ரூவல் செய்ய வேண்டும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.